ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 976வது நாமாவளி திரிபுராம்பிகா.
பிந்து தர்ப்பண சந்துஷ்டா பூர்வஜா திரிபுராம்பிகா.
அம்பிகான்னா அம்மான்னு அர்த்தம். த்ரீனா மூணு, ஒரு எண்ணு பெயர் அது. புறம்ங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்கு. புறம்னா ஊரு, ஒரு ஊருக்கு புறம்னு பேர். புறம்னா சரீரத்தையும் அதை குறிக்கிறா. நம்ம உடம்புக்கும் புறம்னு பேர். ராஜா தனியா இருக்கக்கூடிய இடம் ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துக்கு அந்த புறம்னு பேர். அங்கேயும் புறம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறா. திரிபுராம்பிகான்னு வடக்க ஒரு அம்பாளுக்கு பேரு. இந்த எல்லா பொருளுமே இந்த அம்பாளுக்கு பொருந்தும். திரிபுராம்பிகா அப்படின்னு பொருந்தும். ஏன்னா மனிதனுக்கு மூன்று விதமான சரீரம் இருக்கிறதா சொல்றா. அது என்ன மூன்று சரீரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அம்மாவனுடைய கருவுல உற்பத்தி ஆகுறோம்ல, அந்த கருவுல, அதாவது பிறக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய உடம்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த உடம்புனுடைய விரிவு தான் இந்த உடம்பு, இப்ப இந்த நம்ம பாக்குற இந்த உடம்பு. அதனால கருவிலே தோன்றியது முதல் அந்த தாயின் கருப்பையை விட்டு நீங்குகிற வரைக்கும் ஒரு உடம்பு, அதோட பண்பு வேற, அதோட இயக்கவியல் கோட்பாடு எல்லாம் ஒவ்வொரு மாதிரி சொல்றா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, எப்ப தாயாருடைய பிரசவத்திலேருந்து வெளியில வந்து தொப்புள் கொடிய கட் பண்ணின உடனே, அதாவது அறுத்த உடனே மூச்சு வாங்கும் அந்த குழந்தை. அந்த வெளிக்காற்றை அது சுவாசிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தாயார் தான் சுவாசம் இருக்கு. அந்த மாதிரி வெளிக்காற்றை சுவாசிச்சு தான் வாழக்கூடிய பண்பு அந்த அப்பதான் முதல் சுவாசத்தை அது வாங்கும். அதுலேருந்து மனிதன் இறப்பது வரை மனிதனுக்கு இருக்கக்கூடிய உடல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனிதன் இறந்த பிறகும் ஆய்வு பண்றா. நம்ம சாஸ்திரங்கள்லாம் இறந்ததுக்கு அப்புறமும் நிறைய ஆய்வுகளை பண்ணியிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த உடம்பு, எஞ்சி இருக்கிற உடம்பு, அந்த உடம்பை விட்டு ஆன்மா வெளியில வந்துரும். அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் அது வந்து எந்த கருவுக்குள்ளேயும் எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போக முடியாது. அதுக்கு வந்து ஒரு தேவதையோட ஒத்தாசை இருந்து அது கொண்ட போய் பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்த கருவை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்ல சொர்க்கத்துக்கு போனாலும் சரி, நரகத்துக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் இறந்த பின் மீண்டும் பிறக்கும் வரை, நீங்க எந்த லோகத்துல இருந்தாலும் சரி, தேவலோகத்துல பிறந்தாலும் சரி, திருப்பி பூலோகத்துக்கு வந்தாலும் சரி, இல்ல அப்படியே இருந்தா கூட பேய் பிசாசு அப்படிங்கிற அவஸ்தையெல்லாம் சொல்றா. பூத பிரேத பிசாச்ச நாத வடுக அப்படின்னு 5 அவஸ்தை சொல்றா. அந்த இறந்ததிலிருந்து மீண்டும் பிறப்பது வரை, அடுத்த கரு பைக்குள்ள அது நுழையிற வரைக்கும் அந்த சரீரத்துக்கு யாதனா சரீரம் அப்படின்னு ஒரு பேர் சொல்றா. அதுக்கும் புறம்னு பேர். அதனாலதான் திரிபுராம்பிகா இந்த 3 சரீரத்தையும் உமையம்மை ஆன்மாக்களுக்கு கொடுத்து காக்கிறாள். கருவுல இருக்கும்போது கர்ப்பத்துல வச்சு காப்பாத்துவா. அதுல இருந்து வெளியில வந்தோடனே அந்த குழந்தை தாயாரை நம்பி வாழ்ந்து அதுக்கப்புறம் உணவு, அதுக்கப்புறம் தன்னைத்தானே வளர்த்துக்கிறோம் இப்ப நம்மெல்லாம். அப்ப இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மா தனியா தடுமாறக்கூடாதுன்னு ஒரு யாதனா சரீரம் கொடுக்குறா. அந்த மூன்றையும் தான் சேர்த்து தாயாக இருப்பதனாலே 3 சரீரங்களுக்கும் தாயாராகிய திரிபுராம்பிகான்னு பேர். இந்த ஞானிகள் ஒண்டியம் இந்த சரீரத்தை பகுக்க கற்றுக்கொண்டவர்கள். மற்றவாளால அதை வந்து பிரிச்சு எடுக்க முடியாது. இப்ப இந்த 3 சரீரம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த உதாரணத்தை வச்சு இந்த சரீரத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு டயர் இருக்கு, காருக்கெல்லாம் போடுறாள் டயரு, அது உள்ளுக்குள்ள டியூப் இருக்கும், அந்த டியூபுக்குள்ள காத்து இருக்கும். இப்ப அந்த டயரை பொறுத்த வரைக்கும் 3 வடிவத்தை தன்னகத்தை கொண்டது. ஒண்ணு வெளியில இருக்கக்கூடிய அந்த டயரு, அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய டியூப்பு, அது உள்ள இருக்கக்கூடிய காத்து. அந்த மாதிரி ஒரு டயர்னா எப்படி 3 இருக்கோ அது மாதிரி இந்த உடம்புக்குள்ளேயும் 3 இருக்கு. இந்த மூணுத்தையும் காப்பாத்துறது யாரு அப்படின்னு அம்பாள் தான். அதனாலதான் திரிபுர அம்பாள், 3 சரீரங்களுக்கும் தாயாகியவள். நமக்கு ஒரு தாயாரை தான் நமக்கு தெரியும், இந்த சரீரத்தை பிரசவிச்சவளை தான் நம்ம தாயின்னு சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ, உலகத்துக்கெல்லாம் அடிப்படை வித்து ஒன்று இருக்கிறது, அதனால அத தாயின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஞானத்துக்கு வித்து ஒன்று இருக்கிறது, அதுவும் தாயின்னு சொல்றோம். தன்னை தானே காத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றோமோ இல்லையோ அது. அதனாலதான் திரிபுராம்பிகான்னு அம்பாளுக்கு பேரு.
அது சரி, ஞானிகள் இதை சரியாக பிரிக்க கற்றுக்கொண்டார்கள். வாழும் பொழுதே உடலை தனியாக, உடல் வேறு உயிர் வேறாக பிரித்து தன்னை உணர கற்றுக்கொண்டவர்கள் சாக்த ஞானிகள். உடம்பு இருக்கும்போது இந்த உடம்பு வேறாக உயிர் வேறாக நம்மளால பகுத்து உணர்ந்துக்க முடியாது சாமானிய மனிதனால. இந்த மந்திரவாதம், தந்திரவாதம், எந்திரவாதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், சுத்த சைவம், சித்தாந்த சைவம், இந்த மாதிரி சித்தாந்தங்கள் எல்லாமே இந்த ஆன்மாவை உடல் இருக்கும் பொழுதே தனியாக வேறுபடுத்தி பகுத்து உண்டு. பல் உயிர் ஓம்புதல்னு சொல்லுவ வள்ளுவர். அந்த மாதிரி உயிரை வளர்க்க கற்றுக்கொண்டவர்கள் ஞானிகள். உடலை மாத்திரம் வளர்த்து ஆன்மாவுக்கு அதை பிரயோகப்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால திரிபுராம்பிகாங்கிற அம்பாளை சன்னியாசியெல்லாம் எப்படி பயன்படுத்துறான்னா ஆத்ம ஞானத்தை தரக்கூடியவளா சொல்றா இந்த அம்பாளை. அதே சமயத்துல லௌகீகமா நம்ம குடும்பத்துல இருக்கோம், நமக்கு என்ன பயன்பாடு அப்படின்னு சொன்னா செல்வ செழிப்பை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி இந்த திரிபுராம்பிகாங்கிற நாமாவளிக்குள்ள மந்திர ரகசியம் அடங்கி இருக்கு. சிற்பசாஸ்திரம் என்ன சொல்றது இந்த திரிபுராம்பிகையை பத்தினா, ஒரு வடிவமாவும் இருக்கு, மூன்று வடிவமாவும் இருக்கு. அது வந்து அபிராமி பட்டர் ரொம்ப அழகா சொல்லுவ, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே அப்படின்னு சொல்ல. அதுக்குள்ள மிகப்பெரிய ரகசியத்தை வச்சு சொல்லியிருக்காரு. திருக்கடையூர்ல பாலாம்பிகைக்கு பாத்தீங்கன்னா நடுப்புற ஒரு அம்பாள் நின்னுட்டு இருக்கா மாதிரி இருக்கும். நான் சொல்றது காலசுமாரமூர்த்தி பக்கத்துல இருக்கிற அம்பாள். அதுக்கு இரண்டு பக்கமும் ரெண்டு சேழியர் மாதிரி முழங்கால் அளவுக்கு நின்னுட்டு இருப்பா. அவ அந்த நாமாவளியோட சேர்ந்தே இருக்கிறவ, பிரியாதவ. ஜன்னியமே அப்படி சகஜன்யம்னு சொல்லுவா. தோன்றும் போதே இந்த மூன்றும் சேர்ந்து தோன்றுவது. ஒரே சிலையில அடுத்த சிலையை வடிச்சிருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற அம்பாள் சமகாந்தமான அருளையும் சமகாந்தமான பண்பையும் பெற்றிருக்கும். ஆனால் வெவ்வேறு விதமான ஆற்றலை அறிந்திருக்கும். இச்சை, இச்சைக்கு சமமான கிரியை, கிரியைக்கு சமமான ஞானம், அந்த மூன்றையும் ஒருங்கே பெற்றிருக்கும். அந்த மாதிரி மூன்று வடிவத்தை ஒரே சிலையில வடிச்சிருந்தால் அதுக்கு திரிபுராம்பிகான் பேர். அப்படி இருக்கிற சாமியை இந்த மந்திரத்தை சொல்லி வடிச்சா என்ன புண்ணியம் அப்படின்னா, உடம்பு இருக்கும்போது ஆரோக்கியத்தையும், உடம்பு போனதுக்கு அப்புறம் மோட்சமும், நமக்கு தேவையான அளவுக்கு அனுகிரகம் பண்ணினால் ஞானத்தையும் தரக்கூடியது. ஞான போக மோட்சம் மூணுத்தையும் இந்த ஒரே திரிபுராம்பிகா அப்படிங்கிற இது ஒரு மந்திர ரகசியம். இந்த இப்ப வந்து சில பேர் வந்து மந்திரத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரத்துல சில விஷயங்கள் சொல்லியிருக்கா. ஆனா அப்ப அவளுக்கு பிரயோஜனத்துவத்தை எப்படி கொடுக்கறது? அம்பாள் முடிவு பண்ணி தான் இந்த நாமாவளி இதுல போட்டிருக்கா. இதுல மந்திராட்சரங்கள் முழுக்க இருக்கு. நீங்க இதை சொன்னீங்கன்னா அந்த மந்திரத்துக்கு உண்டான பலன் அதுக்கு வந்துடும்.
அந்த பலன் அதுவே கொடுத்துரும். அந்த காலத்துல பண்டமாற்று முறைன்னு சொல்லுவா. எடுத்துன்னு போய் நெல்லை போட்டுட்டு அவளுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வாங்கிப்பா கடையில. அது பொருளா கொடுத்தா என்ன, இல்லை பொண்ணா கொடுத்தா என்ன, ஏதோ ஒரு இப்ப நம்ம பணம் கொடுக்குறோம், நமக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி மூன்றுமே பார்த்தீங்கன்னா இந்த திரிபுராம்பிகாங்கிற நாமாவளி மூன்று விதத்திலும் பலனை தந்து ஞான போக மோட்சத்தை அனைவருக்கும் அருள வல்லது. அப்படிப்பட்ட சிறப்பான நாமாவளியை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.